கருப்பு சிகப்பு உள்ளவரை காவி இங்கே வர முடியாது என்றார் திரு உதயநிதி அவர்கள். உண்மையை கூற வேண்டுமெனில் காவியை இங்கே வெற்றிலை பாக்கு வைத்து அழைத்து வந்ததே திரு கருணாநிதி அவர்கள்தான். அதன் பின் இன்று வரை பாஜகவோடு மறைமுக உறவை வைத்துள்ளது திமுக. அதற்கு உதாரணம் மறைந்த கருணாநிதி அவர்களின் உருவம் பதித்த நாணய வெளியீட்டுக்கு வந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களே சாட்சி. பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கும் கட்சி இந்தி கூட்டணியில் உள்ள திமுக ஏன் தனது தோழமை கட்சியான காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி அவர்களை வைத்து நாணயம் வெளியிட்டு இருக்கலாம். ஆனால் பாஜகவை சேர்ந்த முக்கிய நபர் என்று அறியப்படும் திரு ராஜ்நாத் சிங் வைத்து வெளியிட்டார்கள். எனவே திமுக பேசும் பாஜக எதிர்ப்பு என்பது மக்களை ஏமாற்றதான். அதேபோல மொழியை வைத்து சுய லாபம் அடைகிறது திமுக. மக்களை பிற மொழியை கற்க விடாமல் மக்களை ஏமாற்றி அரசியல் செய்து வருகிறது திமுக.